Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காஜு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டை நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு கொஞ்ச நேரத்தில் எப்படி செஞ்சு முடிக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். Half cup of cashews, 1 cup of sugar, half cup of milk powder and food colour வந்து க்ரீன், ரெட் அண்ட் எல்லோ எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த கேஷ்யூஸை ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதை மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹாஃப் கப் ஆஃப் சுகரை நம்ம அதே மாதிரி நைஸ் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் பொடி பண்ணியாச்சு. இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மில்க் பவுடரும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பால் நல்லா காய்ச்சின பால் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போது இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு 3 ஈக்குவல் ஹாஃப்ஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு 3 ஈக்குவல் ஹாஃப்ஸாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இது மூணு கூடவும் நம்ம ஒவ்வொரு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு red colour food colour add பண்ணுறேன். க்ரீன் கலர் ஆட் பண்ணுறேன் இதுக்கு. அண்ட் ஃபைனலி இதுக்கு எல்லோ ஆட் பண்ணுறேன்.
இப்போ இது மூணையுமே நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த கலரும் இந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த கலர் பவுடரும் இந்த மாவும் மிக்ஸ் ஆகிறதுக்கு. பாருங்கள், ஃபைனலாக இந்த மாதிரி வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், க்ரீனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக ரெட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மூணுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த மூணையும் நம்ம ஒவ்வொரு உருண்டையிலேருந்தும் 4 உருண்டை பண்ண போகிறோம். குட்டி குட்டி பால்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த உருண்டையிலேருந்து நம்ம 4 பால்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த 2 உருண்டையிலேருந்தும் நம்ம 4 பால்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ரெட்லேருந்தும் 4 பால்ஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக சர்க்கிள் வேணுன்றவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணோன்னா ஈக்குவலாக இருக்கும் குவான்டிட்டி. இப்போ 4 பால்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு க்ரீன் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளாட் பண்ணியாச்சு. இப்போ எல்லோவையும் நம்ம அதே மாதிரி ஃப்ளாட் பண்ணிக்கலாம்.
ரெட் இதுக்குள்ளே வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். நல்லா ரோல் பண்ணிவிட்டு இப்போது இந்த எண்டை க்ரீன்குள்ளே வச்சு நம்ம கவர் பண்ணி ரோல் பண்ணிக்கலாம். பொறுமையாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா ரோல் பண்ணிட்டேன். இதே மாதிரி மீதி எல்லாத்தையுமே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நாலுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். டிசைனாக லைட்டாக கட் பண்ணுங்கள். கத்தியோட பேக் சைடு வச்சு நான் கட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காஜு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம மீதி மூணையுமே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் காஜு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.